Dear viewer, please subscribe to my channel. Press the bell icon to get notifications on my videos. Please like, share my videos and comment.
Om Namah Shivaya.
திருவாசகம் நீத்தல் விண்ணப்பம் பாடல் 15.
களிவந்த சிந்தையோடு உன் கழல் கண்டும் கலந்தருள. வெளி வந்திலேனை விடுதி கண்டாய் மெய்ச்சுடருக்கு எல்லாம். ஒளிவந்த பூங்கழல் உத்தரகோச மங்கைக்கு அரசே. எளிவந்த எந்தை பிரான் என்னை ஆளுடை என் அப்பனே.
பொழிப்புரை. உண்மையான ஒளிகட்கெல்லாம் ஒளியைத் தந்த பொலிவாகிய திருவடியையுடைய திருவுத்தரகோச மங்கைக்குத் தலைவனே. எனக்கு எளிதில் கிடைத்த தந்தையும் தலைவனும் ஆகியவனே. என்னை அடிமையாகவுடைய என் ஞானத் தந்தையே. மகிழ்வோடு கூடிய மனத்தோடு உன் திருவடியைக் காணப் பெற்றும் நீ என்னோடு கலந்து அருள் செய்யுமாறு உலகப் பற்றிலிருந்தும் வெளிவாராத என்னை விட்டு விடுவாயோ?
Meaning, O the king of Uttara Kosa Mankai, it is your feet that give brightness to true lights. My father, my lord, the one who owns me. Though I saw your feet with happiness, I have not tried to come out of my sinful life. Are you trying to give up on me?